வெற்றி பெற்றிருக்கீங்க. ஆனா இந்த தேர்தலில் நீங்க ஏன் சார் தேனி மாவட்டத்தில் நிக்கல?
ஒரு வாக்காளர் எப்படி
அதான் நான் பல தடவை உங்கள்கிட்ட பல தடவை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
வாக்காளராக எப்படி பாக்குறீங்க?
தேனி பிரஸ் மீட்லையும் சொல்லிட்டேன், இப்போ ராமநாதபுரத்துலையும் சொல்லிட்டேன்.
கொஞ்சம் மைக்கை கீழே இருக்கு,
இப்போ நான் நிற்கிறத விட ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் களத்தில் இறங்குனாதான் நல்லா இருக்கும்னு தமிழக மக்களுடைய, அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய கருத்து தொண்டர்களுடைய கருத்திற்கு மதிப்பளித்து நான் இந்த தேர்தலில் நிற்கிறேன்.
கொஞ்சம் கீழே இருக்கு.
ம்
பாலாஜிக்கு
இந்த தேர்தலை திமுக கூட்டணி தான் அதிக இடங்களை கைப்பற்றும் சொல்லி பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாயிருக்கு. இதை என்ன நினைக்கிறீங்க
ம் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து கருத்து கணிப்பாக நான் நினைக்கல, அது கருத்து திணிப்பாக தான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் மூன்று ஆண்டு காலமாக திமுகவினுடைய மாநிலத்தினுடைய ஆட்சி மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதுபோல இந்த தேர்தல் என்பது நாட்டினுடைய பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல். பிரதமருடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை அறிவித்த ஒரே கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. மற்ற கூட்டணிகள்லாம் வந்து பிரதமர் வேட்பாளர் அறிவிக்காமே களத்தில் நிற்கிறாங்க. ஆக தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகமான எம்பிக்களை பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என்பது
சார், ஐயா ஓபிஎஸ் வெற்றி வாய்ப்பு ராமநாதபுரத்தில் எப்படி சார் இருக்கு?
மிக பிரகாசமாக இருக்கு.
சார்? முத முதல்ல வந்து என்பி
இப்ப இந்த சுயேட்சை அவர் பேர்லயே போட்டியிட்ட சுயேட்சை வேட்பாளர்கள்னால ஏதாவது பாதிப்பு இருந்துச்சா? நீங்க களத்துல இருக்கும்போது என்ன பாத்தீங்க?
சுயேட்சை வேட்பாளர் களத்துல இல்லை, யாருமே இல்லை. பாவம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து நிற்க வச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் கம்பாரிசன் பண்றதே வந்து தவறான உதாரணம். ஐயா அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் அவருக்குன்னு ஒரு முகம் இருக்கின்றது, அவருக்குன்னு ஒரு என்ன சின்னம் ஐயா அவர்கள் கிடைக்கும் என்பதை அவருக்கு தெரியறதுக்கு முன்னாடியே மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு கிராம கிராமமா அடிமட்ட கிராஸ் ரூட் லெவல்ல மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிடைச்ச உடனே அடுத்த செகண்ட் சின்னம் வந்து ரீச் ஆயிடுச்சு.
சார், இப்ப முத முதல்ல என்பி ஓபிஎஸ் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறாரு, எப்படி பாக்குறீங்க
அதாவது தேர்தல் ஜனநாயகத்தினுடைய கடமை என்பது மாநிலத்தினுடைய எம்எல்ஏ மட்டுமல்ல, நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அரசினுடைய திட்டங்களை தன்னுடைய மக்கள் வாழ்கிற மக்களுடைய தமிழகத்தினுடைய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதிலையும் தன் சார்ந்த அந்த பாராளுமன்றத்தினுடைய இல்ல சட்டமன்றத்தினுடைய தொகுதியினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக எந்த இடத்தில் சொன்னால் நிறைவேற்றும் என்பதை ஐயா அவர்களுக்கு ஏற்கனவே நிறைவேற்றியிருக்கின்றார். இந்த இடத்துல அதை பாராளுமன்ற உறுப்பினராக ஆன பிறகு மத்திய அரசின் மூலமாக மாநில நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய கவனத்துக்கு எடுத்து சென்று இப்பொழுது ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் நிற்கின்றார். வறண்ட பூமியான இதுவரைக்கும் யாரும் வந்து பெரிய திட்டங்கள்லாம் கொண்டு வரல. வறண்ட பூமியான அந்த ராமநாதபுரம் பகுதியை வளர்ச்சி மிகுந்த வளம் மிகுந்த பகுதியாக ஐயா அவர்கள் மாற்றுவார் என்பது மாற்று கருத்து.
சார், ராமநாதபுரத்தில் ஐயா உங்க ஜெயிக்கிற பட்சத்தில் மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கு உண்டான சான்ஸ் இருக்கா சார்?
அதை வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் முடிவெடுப்பார்.
சார்? போடி நாயக்கனூர்ல இடைத்தேர்தலுக்கு வாய்ப்பு.
ஐயா அவர்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற பெறும் கட்சி பெரும் பட்சத்தில் அதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனா ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம்
அந்த தொகுதியில நீங்க நிப்பீங்களா சார்? போடி தொகுதியில் வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் அதிமுகவின் இரட்டை இலை உங்கள் வசம் வந்துருமா?
பொறுத்து இருந்து பாருங்க.
அதை பத்தி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மனதில் என்ன நினைக்கிறார்களோ அது ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்கும்.
Okay sir, நன்றி.
நன்றி.
Thank you.